கேசவா என்றே அழைத்தால் நமது துன்பம் தீர்த்திடுவான். நாராயணா என்றே அழைத்தால் உயிருக்கு ஆதாரம் ஆக இருப்பான்.
மாதவா என்றே அழைத்தால் திருமகள் உடனே காட்சி தருவான். கோவிந்தா என்றே அழைத்தால் பூமியை பசுக்களை காத்திடுவான்.
விஷ்ணுவே என்றே அழைத்தால் அனைத்து பொருளிலும் நிறைந்து இருப்பான். மதுசூதனா என்றே அழைத்தால் ஐம்புல நடக்கம் தந்து அருள்வான்.
திரிவிக்ரமா என்றே அழைத்தால் உலகியல் வாழ்வில் வெற்றி தருவான். வாமனா என்றே அழைத்தால் குருவாய் நமக்கு அறிவை அருள்வான்.
ஸ்ரீதரா என்றே அழைத்தால் லக்ஷ்மியின் கடைகள் நோக்கை அருள்வான். ரிஷிகேசா என்றே அழைத்தால் புலன்கள் ஐந்தையும் நல்வழி நடத்துவான்.
பத்மநாபா என்று அழைத்தால் கமல கண்ணால் நம்மை நோக்குவான். தாமோதரா என்று அழைத்தால் வந்த கட்டுக்களை அவிழ்த்து விடுவான்.